நேற்று மக்களவையில் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து ஒரு 3 மசோதாக்களை தாக்கல் செய்தார். இந்த 3 மசோதாக்களும் பார்த்தீங்கன்னா வந்து 150 ஆண்டுகள் பழமையான இருக்கக்கூடிய ஒரு சட்ட விதிமுறையில் மாற்றி அமைக்கப்பட்டு புதிய குற்றவியல் சட்ட மசோதாக்கள் தாக்கல் செய்கிறார். இந்த மசோதாக்கள் வந்து மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட போது அதில் ஒரு விஷயம் பாயிண்ட் அவுட் பண்றாரு. என்ன பண்ணாருன்னா வந்து இந்த மசோதாவில் தண்டனை விட நீதியை பெறுவதற்கான கவனங்கள் செலுத்தப்பட்டிருக்கின்றன அப்படின்னு ஒரு அடிக்கோலிட்டார். அடுத்து இன்னொரு விஷயம் சொல்றாரு, இது வந்து பிரிட்டிஷ் கால குற்றவியல் சட்டம், அது காலனித்துவ தத்துவத்தை பிரார்த்தையும் விடுவிக்கப்பட்டு மக்கள் அதிலிருந்து வார்த்தையிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்னு சொல்லிட்டு மேலும் இன்னொரு விஷயம் சொல்றாரு, நாட்டிற்கு எதிராக யாரும் எதிராக செயல்பட்டால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை பெறும் இந்த சட்டங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு 2-3 விஷயங்கள் சட்டத்திட்டங்கள் பழைய சட்டங்கள்லாம் வந்துருக்காரு. கூட்டாக குற்றங்கள் செய்தால் அதுக்குண்டான தண்டனைகள் வரைவு செய்வது, அதே மாதிரி ஒரு FIR மற்றும் வழக்கு விசாரித்தல், எவ்வளோ காலத்திற்குள்ள நீதிமன்றத்தை நாடுதல், நீதிமன்றத்தில் எவ்வளோ காலத்திற்குள் நீதியை வழங்குதல், இதுக்கான காலக்கெடு டைம்லைன், இந்த மாதிரிலாம் அந்த சட்ட மசோதா ஒரு வரையறை செய்திருக்கார். இந்த வரலாற்று சிறப்புக்கு இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது குற்றவியல் சட்டங்கள்ல IPC, CrPC, IEC போன்ற அந்த சட்டங்களில் இருக்கக்கூடிய பல சட்டங்களினுடைய அதற்கான வரைமுறைகளை மாற்றி இருக்கிறார்கள். ஏன்னா எதற்காக இது மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. ஏற்கனவே இந்த சட்டங்கள் எல்லாமே ஆங்கிலேயர் காலத்துல அவர்களுடைய நடைமுறைக்கு தகுந்த மாதிரியாக உருவாக்கப்பட்ட சட்டங்கள். ஆனா 75 ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமும் கூட இந்த பழைய சட்ட முறைகளையே நம்ம வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் அமித்ஷா அவர்கள் சொல்லும்பொழுது என்ன சொல்லிருக்காருன்னா, இவைகள் எல்லாம் காலனி ஆதிக்கத்தினுடைய அடிப்படையில் அமைந்த சட்டங்கள், ஆங்கிலேயர்கள் அவர்களுடைய மனப்போக்குக்கு தகுந்த மாதிரியாக இயற்றிய சட்டங்கள். இந்த சட்டங்கள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும், அப்பொழுதுதான் முழுமையாக நம்ம வந்து அடிமைத்தளத்திலிருந்து விடுபட்டவர்களாவோம் அப்படி என்பதை அதில் அவர்கள் சொல்லியிருக்கார்கள். அது உண்மையாக உண்மைதான். ஏன்னா நம்மளுடைய இந்திய பன்முறை முறைக்கு பிரகாரம் நம்மளுடைய சட்டங்கள், நமக்கான சட்டங்கள் நாமே எழுத வேண்டும் என்கிற நோக்கில் தான் இன்னைக்கு வந்து இது எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நாட்டில் வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக இந்த நாட்டு மக்களுக்கு தகுந்த மாதிரியான சட்டத்தை இன்று நாம் இயற்றியிருக்கிறோம். அப்ப இது எவ்வளவு பெருமை மிக்க ஒரு தருணம் அப்படி என்பதை பார்க்க வேண்டும்.
அடிமை சட்டம் நீக்கப்பட்டுள்ளது.
அடிமை சட்டங்கள் நீக்கப்பட்டுள்ளன. ஏன்னா இதே போல இந்த பிரதமர் மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் நீங்க நிறைய விஷயங்கள் பார்க்கணும். பல அடிமை சின்னங்கள் நாட்டிலிருந்து நீக்கப்பட்டு அவைகள் வந்து இன்னைக்கு இந்திய பாரம்பரிய சின்னங்களாக மாற்றப்பட்டு வருகிறதை பார்க்கலாம். பல பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றன, பல சின்னங்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கின்றன, அதில் இந்திய சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். பல விஷயங்கள் இங்கே நடந்தேறி இருக்கிறது. அப்ப இந்திய சிந்தனா முறைப்படி, இந்த பாரதிய சிந்தனா முறைப்படி ஒரு பிரதமர் ஒரு ஆட்சி நாட்டிற்கு வரும் பொழுதுதான் இவைகள் எல்லாம் நடைபெறுகின்றன அப்படிங்கிறதை நம்ம இந்த இடத்துல கவனிக்கணும்.
ஏன்னா இன்னைக்கு இந்த சட்டங்கள்லாம் கூட ஐபிசி இதில் எல்லாம் கூட இந்தியன் பீனல் கோடு இப்படின்லாம் இருந்தது எல்லா இடத்துலையும் கூட இந்தியா அப்படிங்கிற அந்த இடத்துக்கு பதிலாக பாரதிய அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தையும் இணைத்திருக்கிறார்கள். இந்த சட்டங்கள் எல்லாத்துலேயுமே பாரதிய அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய பழம்பெரும் பெயரான அந்த பாரம்பரிய பெயர் அதற்கு சூட்டப்பட்டிருக்கிறது. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய இன்னொரு சிறப்பம்சமாக பார்க்கணும். அதற்கு அடுத்ததாக இந்த தேச துரோக சட்டம் அப்படிங்கக்கூடியதுல பல விஷயங்களை மாற்றியிருக்கிறார்கள். தேச துரோக சட்டம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, ஒரு அரசாங்கத்திற்கு எதிராக யாராவது செயல்பட்டாலே தண்டனை வழங்கக்கூடிய அளவுல தான் அந்த சட்டமானது இருந்தது. ஏன்னா அது அன்னைக்கு வந்து ஆங்கிலேயர் ஆட்சி. அப்போ ஆங்கிலேயனுக்கு எதிராக நீங்க கிளர்ந்தெழுந்தாலே உங்களை வந்து குற்றவாளியாக வேண்டும் என்கிற நோக்கோடு அவங்க உருவாக்கியது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. உண்மையாலுமே ஒரு ஜனநாயக நாடுங்கிறதுக்கான ஒரு விஷயம் இன்னைக்கு நடந்தேறி இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த சட்டம் மாற்றப்பட்டிருக்கிறது. எப்படி திருத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக யார் வேண்டுமானாலும் கருத்துக்களை வைக்கலாம், பேசலாம். ஆனால் அது தேசத்துக்கு எதிரான கருத்தாக இருக்கக்கூடாது. தேசத்திற்கு எதிரான கருத்தாக இருந்தால் மட்டும்தான் அது தேச துரோக சட்டமாகும் என்று இன்னைக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு நம்ம நாட்டுல இன்னைக்கு ஒரு டெமோக்ரஸி, ஒரு ஜனநாயகத்தை இந்த சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இவ்வளவு நாள் இது இல்லை அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதே போல மாப் லிஞ்சிங், கூட்டமாக இணைந்து சதி செய்வது, இல்லை கூட்டமாக ஒரு ஒருத்தனுக்கு வந்து ஒருத்தனை கொல்லுவது போன்றதுக்கெல்லாம் வந்து மரண தண்டனை விதிக்கக்கூடிய அளவுல சட்டம் இல்லாமல் இருந்தது. அந்த சட்டங்கள்லாம் இன்னைக்கு அதில் சேர்க்கப்பட்டிருக்கிறது, மாற்றப்பட்டு இணைக்கப்பட்டு திருத்தப்பட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் இன்னும் அதே போல் ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்காக பல முறை வந்து ஒருத்தர் நீதிமன்றத்துக்கும் போலீஸ்காரர்கள்ட்ட போனால் அது அவங்க வந்து கோர்ட்டை குறை சொல்வதும், கோர்ட்டுக்கு போனால் போலீஸ்காரர்களை குறை சொல்வதுமாக போய் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு வழக்கு விசாரணை என்பது இருக்கக்கூடாது. ஒரு கால் குற்றம் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அவரை ஒரு இத்தனை நாட்களுக்குள்ளார குறிப்பிட்ட கெடுகளுக்குள்ளார அவரை நிரூபிக்கணும் குற்றவாளி என்று. இல்லை அப்படின்னு சொன்னால் அவர் மேலான குற்றம் அப்படிங்கிறது இல்லை என்று ஆகிவிடும். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் இதற்கெல்லாம் தேவைப்படுகிறது. அதுக்குள்ள இவைகளெல்லாம் விரைந்து முடிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இன்னைக்கு அதில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுல முக்கியமா இன்னொரு விஷயத்தை நம்ம இதுல பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குற்றவாளி ஒரு மேல நீங்க வழக்கு போடுறீங்க, அவன் தப்பிச்சு போயிட்டான் எங்கேயாவது அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள் அந்த குற்றவாளியை வந்து ஆஜர்படுத்தவில்லை என்றால் குற்றவாளி இல்லாமையே அவரை பற்றி அவருக்கு அதுக்கான பதில்கள் எதுவுமே கேட்காமலே அவர் அந்த விசாரணை நடத்தி முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மாற்றிருக்காங்க. அதுக்கு நல்ல உதாரணமாக நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இங்க வந்து இப்ப மும்பை பாம்பிளாஸ்ட் நடந்தது. அப்ப அந்த குற்றவாளிகள் தப்பித்து பாகிஸ்தான்ல போய் தஞ்சம் புகுந்து இல்லை வேற வெளிநாடுகளில் போய் தஞ்சம் புகுந்து விடுகிறார்கள். இது போன்ற சம்பவங்கள் எவ்வளவு நடந்திருக்கிறது.
அப்போ அவருக்கு இனி வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்து சேர்க்க முடியாது அப்படிங்கிற நிலையில அவருக்கான வழக்கோ தண்டனையோ என்னவோ அது இங்கே நடக்கும் விசாரணையோ எத்தனை நாளைக்குள்ள நீ வந்து வரல அப்படின்னு சொன்னா அப்படிங்கக்கூடிய எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். இல்லைன்னா இந்த குற்றவாளி யார் என்று தேடுவது காலதாமதத்திலும், இல்லை வெளிநாட்டிலிருந்து அவரை கொண்டு வர முடியாதுங்கிறதுக்காக அந்த வழக்கு நிலுவையிலேயே இருக்கிறதும் இதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை என்பது உடனடியாக கொடுக்க முடியாததுனால இந்த அதாவது குற்றவாளிகள் அதாவது குற்றங்கள் குறைய வேண்டும் என்றால் தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க அடிக்கடி. அப்போ அந்த தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். அதனால இந்த மாதிரியான நடைமுறைகள் வந்து இந்த குற்றவாளிகள் தப்பிக்காமல் இருப்பதற்கும் உடனடியாக அதில் ஒரு விஷயத்தை முடிவு கொண்டு வர்றதற்கும் உதவும். இந்த மாதிரி பல மாற்றங்களை சீர்திருத்தங்களை இன்னைக்கு அதில் கொண்டு வந்திருக்கார்கள். ஆனால் ஒரு துரதிருஷ்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சட்டம் இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்களா, இதற்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டு பிளக்கார்டு காமிச்சு கொண்டு வாசல்ல நின்று போராட்டத்தை தெரிவித்து கொண்டு, ஏன்னா இப்படி சிறப்புமிக்க விஷயங்கள் எல்லாமே இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் நடக்கிறது அப்படிங்கிறது மக்களுடைய மத்தியில போய் சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம். அதை திசை திருப்புவதற்காக இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாத்தையும் கையில் வைத்துக்கொண்டு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்களை செய்து ஒரு சாசூஸ் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே பார்லிமெண்டம், அதாவது பாராளுமன்றம் அப்படிங்கிறது எதற்காக ஒரு பார்லிமெண்ட் அப்படிங்கிறது இது போன்ற நல்ல நல்ல சட்டங்களை எல்லாத்தையும் இயற்றி அதற்கான விவாதங்களில் கலந்து கொண்டு அந்த விவாதங்களை ஆரோக்கியமான விவாதங்களாக முன்வைத்து அதை மக்களுக்கு பயனுள்ளதாக மாற்ற வேண்டுமே தவிர, அதற்கு தான் ஒரு ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் செயல்பட வேண்டுமே தவிர, எதிர்கட்சி என்பதாலேயே அங்கே வந்து கூட்டமும் போடுவதும் வெறும் அமளியம் நடத்துவதும் இல்லை வந்து அங்கே அதில் வெளிநடப்பு செய்வதும் இருப்பது ஒரு அழகல்ல. அதனால் இன்னைக்கு இவ்வளோ ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விவாதத்திலே வந்து இன்னைக்கு எதிர்கட்சிகள் கலந்து கொள்ளவில்லை. இந்த ஓட்டெடுப்பு மூலமாக இந்த சட்டமானது இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சட்டம் வந்து மிகவும் வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உண்மையாகவே நம்ம நாடு சுதந்திரம் அடைந்தாலும் கூட முழுமையான சுதந்திரத்தை மக்கள் வந்து இதுவரைக்கும் அனுபவிக்கவே இல்லை. முழுமையான சுதந்திரம்ங்கிறது என்ன, எப்போ இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த சுதந்திரத்தின் போது நம்ம அடிமைப்பட்ட அடிமை தலைகள் எல்லாம் நம்மை விட்டு வெளியில போகும்பொழுதுதான் உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு உண்மையான சுதந்திரம் கிடைப்பதற்கான ஒவ்வொரு விஷயங்களாக இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கையில் இந்த ஒரு குற்றவியல் சட்டத்தில் உள்ள மாற்றங்கள் அப்படிங்கிறது மிகவும் வரவேற்கப்பட வேண்டியது. இது வந்து ஒரு இந்திய, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்திய சிந்தனா மரபை கொண்ட ஒரு ஆட்சி, ஒரு பிரதமர் இருக்கும் பொழுது இவைகள் சாத்தியமாகின்றன. அதனால் அவர் கரங்களை வலுப்படுத்தும் முயற்சி நாம் தொடர்ந்து செய்வோம்.